அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மரம் பேசுகிறேன். கிளி வளர்த்தேன், பறந்து விட்டது. அணில் வளர்த்தேன், ஓடிவிட்டது. மரம் வளர்த்தேன், இரண்டும் திரும்பி வந்து விட்டது என்று அப்துல் கலாம் ஐயா அவர்கள் என்னை பற்றி கூறியுள்ளார். மரம் இயற்கையின் வரம். மனிதர்களே, மரமாகிய நான் நிழல் மழையை தருகிறேன். உங்களுக்கு தேவையான ஆக்சிஜனை வெளியிடுகிறேன். காய் கனிகளை தருகிறேன். மண்ணில் வேரோடி இருப்பதால் மண்ணரிப்பை தடுக்கிறேன். விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் வாழிடமாக திகழ்கிறேன். ஆனால் மனிதர்களே, நீங்கள் எங்களை தொழிற்சாலைகள் அமைத்தல், சாலைகள் அமைத்தல், காடுகளை அழித்தல் போன்ற பல காரணங்களுக்காக அழிக்கிறீர்கள். எங்களை அழிப்பதால் காலநிலை மாற்றம், பூகோளம் வெப்பமாதல், கடல் மட்ட உயர்வு போன்ற பல பிரச்சனைகள் வருகின்றன. இது பூமிக்கும் உயிரினங்களுக்கும் நல்லதல்ல. எனவே நீங்கள் எங்களை அழிக்காது பாதுகாக்க வேண்டும். மனிதனுக்கு இதயம் எவ்வளவு முக்கியமோ அதே போல் புவிக்கு மரம் முக்கியம். இந்த உலகத்தில் மனிதனுக்கு முதல் நண்பன் மரம். ஆனால் மரத்தின் முதல் எதிரி மனிதன். மண்ணின் மகத்துவத்தை மரங்கள் அறியும். மரங்களின் மகத்துவத்தை மனிதர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். என்னை வாழ விடுங்கள், உங்களை வாழ வைக்கிறேன். மரங்களாகிய நாம் வாழ்கிறோம். எங்களை நினைத்து அல்ல, எதிர்கால நினைத்து மனிதர்களே, உலகம் செழிக்க உங்கள் சந்ததிகள் வாழ இனியாவது திருந்துங்கள். மனித வளம் காக்க இயற்கை வளம் பெறுங்கள். மரங்களை வளர்த்து பூமியை பசுமையானதாக மாற்றுங்கள். எங்களை பாதுகாத்து பூமியை காப்பாற்றுங்கள். ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், மரங்கள் நிறைய இருந்தால்தான் உங்கள் சந்ததிகள் மகிழ்வுடன் ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள். வீட்டிற்கு ஒரு மரம் வளருங்கள். மரம் வளர்த்து மழையை பெறுங்கள். பசுமையான உலகாக மாற்றுங்கள் என்று உங்களை வேண்டுகிறேன். மரம் இயற்கையின் கடவுள், மனிதனின் உயிர் மூச்சு, மழையின் தாய், நிழல் தரும் தேவதை. மரம் நடுங்கள், மரம் செழித்து மழை கொழித்து பூமி மகிழ கை கோருங்கள். மனிதா, நான் உனக்கு மழையை தருகிறேன், என் மரத்தடி நிழலையும் தருகிறேன், உன் மனம் கவரும் மணமும் தருகிறேன், உன் சுவாசம் காக்க என் சுவாச காற்றும் தருகிறேன். உன் உயிர் காக்க வந்த என்னை நறுக்கிச் செல்லாதே, நீ செல்லும் வழியெல்லாம் நட்டுச் செல். மரங்கள் இயற்கையின் வரங்கள். மனிதனின்றி மரங்கள் வாழும், மரங்களின்றி மனிதனால் வாழ முடியாது. நாங்கள் உங்களுக்கு தேவையான காய், கனி, கீரை, மருந்து போன்றவற்றை தருகிறோம். நீங்கள் வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடை கிரகித்துக் கொண்டு ஆக்சிஜனை வெளியிடுகிறேன். மரம் மனிதனுக்கு எடுத்த மகத்தான வரம். உண்ண கனி, ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணவிற்கு விருந்து, அடைய குடில், அழகு வேலி, அடைக்க கதவு, ஆட தூவி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு. மரம்தான் மரம்தான், எல்லாம் மரம்தான், மரம்தான் மரம்தான், மனிதன் மரம்தான். மழை தந்து நல் காற்று தந்து நிழல் தந்து கனி தந்த என்னை பட்டு போகும் முன் வெட்டி விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.